பட்டு சாரி கொடுத்து மாடலாக கேட்டிருந்தாங்க. இதில் வந்து இன்னும் டிசைன் வைக்கணும், மணி கட்டுற வேலைலாம் இருக்குது. இதில் இன்னும் ஃபினிஷிங் இருக்குது. ஸ்லீவ் வந்து பஃப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. பஃப் ஸ்லீவ்னா இங்கே பார்டர் வந்துட்டு அதுக்கு மேலே டபுள் கலர் ஒரு இல்லையா சாரியுடைய கலரில் வந்து நான் தனியாக ஷைனிங் பிட்டு வாங்கி நான் பஃப் வச்சிருக்கேன். இது நான் எப்படி ஃபினிஷ் பண்ணி நான் ஃபுல்லாக எப்படி முடிக்கிறேன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ப்ளவுஸில் தான் நான் உங்களுக்கு எப்படி டிசைன் பண்ணுறது, பஃப் எப்படி வைக்கிறது, அதுக்கப்புறம் கொக்கி பட்டியில் அப் அண்ட் டவுன் வந்தால் எப்படி ரெடி பண்ணுறது இந்த நான் வீடியோ போடுறேன். லாஸ்ட்டில் இந்த டிசைன் எப்படி வருதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து இன்னும் மணி கட்டுற வேலைலாம் இருக்குது. இதில் இன்னும் நிறைய வேலை இருக்குது. இங்கே ஸ்டோன் ஏதாச்சும் வைக்கணும், இல்லாச்சும் லேஸ் ஏதாச்சும் தான் வைக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா இங்கே மணி கட்டணும், இந்த சென்டரில் மணி வரும். இது ஃபினிஷ் பண்ணிட்டு எவ்வளோ மாடலாக எவ்வளோ டிசைனாக வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். இது என்னன்னா நம்ம பேக்கில் நாட் கயிறு கொடுப்போம்ல, அதுதான். ஏன்னா இது ரெண்டு டபுள் டிசைன் வச்சிருக்கிறதுனால லேஸ் வந்து பட்டையாக இருக்கிற லேஸ் வந்து இதுக்கு செட் ஆகல, கொஞ்சம் மெலிசா இருக்கிறதுனால பிசுறு தெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா இந்த பக்கமாக இந்த காப்பர் கலர் not கயிறு வச்சு நான் டிசைன் பண்ணிருக்கேன்ல, இந்த சைடும் நான் இந்த லேஸ் பக்கத்தில் இதை வச்சு நான் ஒரு தையல் போட்டு வர போறேன். இது எதுக்காகனா இங்கே பிசுறு ஏதாவது லைட்டாக வெளியே வந்தால் பிளவுஸ் டேமேஜ் ஆகிறதுக்கோ இல்லை பிரிஞ்சு டிசைன் பிரிஞ்சு வரதுக்கோ வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து டபுள் டிசைன் வைக்கிறதுனால இந்த பக்கமும் ஒரு டிசைன் இந்த பக்கமும் ஒரு டிசைன் வைக்கிறதுனால லேஸ் பட்டையாக இருந்தால் தான் இதுக்கெல்லாம் சேஃப். எனக்கு பட்டையா அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகாதனால நான் எக்ஸ்ட்ரா இந்த நாட் கயிறு வச்சு டிசைன் பண்ணுறேன். இந்த மாதிரியும் பண்ணலாம், நாட் கயிறுலையுமே டிசைன் பண்ணலாம். இதுலேயே ஒரு டிசைனாக கூட நான் நிறைய டிசைன் வச்சிருக்கேன். இது எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த லேஸ் பக்கத்தில் நவுந்து போகாமல் இது லைட்டாக ஒரு இப்படி ஒரு டிசைனாக லைட்டாக நவுற மாதிரி இந்த இந்த லேஸுக்கும் இந்த டிசைனுக்கும் லைட்டாக கேப் இருக்க மாதிரி நான் வச்சு ஃபினிஷ் பண்ண வர போகிறேன். நம்ம பக்கத்துலேயே வச்சு தைச்ச தைச்சுனே வந்தனாலே நம்ம வந்து கை கொடுத்து இதை நம்ம கை கொடுத்து நம்ம தைக்க தேவையில்ல. அது ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்ட பிறகு இங்கே பாருங்க, நான் அந்த நாட்கையில் வந்து நான் இதுவே கையே வைக்கல. கரெக்டாக இந்த சென்டரில் நம்ம தைக்கிற இடத்துல நீடில் வச்சுட்டாலே அதுவே கரெக்டாக ஃபினிஷ் ஆகிட்டு பாருங்க. நான் அந்த இடத்துல நான் டச்சே பண்ணல அந்த நாட்கயிறு. ஆனால் இது வந்து எப்படி கரெக்டாக ஃபினிஷிங் வருது பாருங்க. எங்கேயாச்சும் ஷேப் மாறுச்சுன்னா மட்டும் அந்த இடத்துல மட்டும் நம்ம இதை சரி பண்ணி விட்டாலே போதும். கைட்லேருந்து அதுவே கண்டினியூவாக வருது பாருங்க. நான் டச்சே பண்ணல. இந்த இடத்துல மட்டும் நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுத்து விட்டால் போதும். அந்த அளவு கரெக்டாக மாறாமல் தைச்சுன்னு வந்துடலாம். நான் எப்பவுமே எதுக்கு இந்த மாதிரி விடுறேன்னா, இப்போ ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் வந்து இதை கட் பண்ணிட்டோம்னா நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் அட்டாச் பண்ணுறப்ப இந்த இடத்துல மொத்தமாக தெரியும் ஷோல்டர் அந்த ஒரு மாதிரி இருக்குமா. அதனால இதை நான் இப்படியே விட்டுட்டு தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல கொஞ்சம் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல நான் இந்த மாதிரி விட்டுருவேன் தைக்காம. இது ஃப்ரண்ட்டுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக அட்டாச் பண்ணுறதுக்காக. இப்போ நான் ஷோல்டரிங் வந்து அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டு தைப்பேன். ஏன்னா இதை கட் பண்ணிட்டோம்னா மொத்தமாக தெரியும் ஷோல்டரில். நம்ம குறு கட்டி வெளியே எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நான் இந்த இந்த கயிறு இந்த நாட்கயிறுக்கு வந்து நான் டம்மி தையல் இன்னும் போடலை. அது கரெ கரெக்ஷன் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இந்த டம்மி தையல் போட்டு நம்ம அந்த பக்கமும் ஈவனாக கரெக்ஷன் பண்ணணும். இது எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இங்கே ஃப்ளாட்டாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த டிசைனில் அது ரொம்ப பானம் இருக்கக்கூடாது. இப்படி இப்படி இழுத்தோம்னா இப்போ இங்கே இப்படி இருந்ததா, இப்போ எதனால் இந்த மாதிரினா இந்த நாட்கயிறு வந்து லூஸாக இருக்குது. லூஸாக இப்போ இழுக்க இழுக்க இந்த ஷேப் வந்து கரெக்ஷன் ஆகும். அதுக்குன்னு ரொம்ப இழுத்தோம்னா இந்த இடம் வந்து அலாலையா அலாலையா ஆகிடும். இந்த இடம் இந்த இடம் வந்து பாருங்க, இழுத்தோம்னா ரொம்ப அலாலையா ஆகிடும். கரெக்டாக நெக்குக்கு கரெக்ஷன் பண்ணி எங்கேயுமே லூஸ் இல்லாத கரெக்ஷன் பண்ணி லைட்டாக இழுத்து டைட் பண்ணணும். இதை டைட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நான் இது பண்ணல. இந்த இந்த நாட்கயிறு மட்டும் தான் நான் இப்போ டம்மி தையல் போட்டு கட் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம இப்போ ஷோல்டர் அட்டாச் பண்ண போகிறோம்.
ஷோல்டர் வந்து எப்பவுமே டபுள் தையல் போட்டுக்கணும். இப்போ இந்த பக்கமும் ஷோல்டர் அட்டாச் பண்ணிக்கலாம். இங்கேயும் நம்ம இப்போ டபுள் டபுள் தையல் போட்டுக்கலாம். டபுள் தையல் போட்டு இது ஒரு கண்டினியூ கொடுத்துடலாம். ஸ்லீவ் அட்டாச்சிங் பண்ணால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது அதே போல் இந்த ஷோல்டர் அட்டாச்சிங் பண்ணுறது பேக்கில் தான் டேன் ஆகணும், ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி டேன் ஆகக்கூடாது. இப்போ இந்த லேஸை வந்து கண்டினியூவாக தையல் போட்டு வந்துடலாம். இந்த நாட் கயிறுக்கும் ஒரு தையல் போட்டு வந்துடலாம். நம்ம எந்த ஷேப்பில் வச்சிருக்கோமோ அதே ஷேப்பில் நம்ம கண்டினியூ பண்ணணும். இப்போ இந்த ஷோல்டரை பேக் பக்கமாக திருப்பி ஒரு டம்மி தையல் போட்டுடலாம். இப்போ இதுக்கு நான் ஸ்டோன் கொடுக்க போகிறதில்ல. இந்த க்ரீன் கலர் லேஸையே நான் இப்போ வச்சு இதை அட்டாச் பண்ண வந்துட போகிறேன். ஏன்னா அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு டிசைனில் ஏற்கனவே ஸ்டோன் வச்சு தான் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கு. திரும்பவும் அவங்க அதே மாதிரி மாடலே கேட்டிருக்காங்க. அதுக்கும் இதுக்கும் இந்த லேஸையே வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். அதுதான் நம்ம நெக்கு இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸ்லீவ்லாம் அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் மணி கட்ட ஆரம்பிக்கணும். இந்த டிசைன் எப்படி வந்துருக்குன்னு பாருங்க. இப்போ இங்கே ஒரு தையல் போடணும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா நெக்கு ஃபினிஷிங்
இருக்குது ஃபோட்டோ.
சூப்பராக இருக்குது. எனக்கு சென்ட் பண்ணு.
ஆ ஆ நல்லா இருக்கு சூப்பரா.
இதில்.